ආධිපත්‍ය තහවුරු කරනවා මේ රටේ.
எமது சட்டத்துறையை நாங்கள் மிகவும் உறுதியான ஒரு துறையாக நாங்கள் கொண்டு வருவோம்.
ඒ වගේම භාණ්ඩාගාරයට එන ආදායම් අපි වැඩි කරගෙන තිබෙනවා.
அதே போன்று எமக்கு கிடைக்கும் திரைசேரிக்கு வரும் வருமானத்தை அதிகரித்திருக்கின்றோம்.
රටට ගලාගෙන එන ඩොලර් ප්‍රමාණය අපි වැඩි කරගෙන තිබෙනවා.
நாட்டிற்கு வரும் டொலரின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றோம்.
දෙදහස් විසිඅට වෙනකොට අපි යලි ණය ණය ගෙවීම ආරම්භ කළ යුතුව තිබෙනවා.
ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரும் வரையில் வரையில் நாங்கள் திரும்ப கடன் செலுத்த வேண்டும்.
ඒ ණය ගෙවීමට සමත් වෙන ආර්ථිකයක් සහිත ආර්ථික තත්ත්වයක් නිර්මාණය කර ගැනීම සඳහා අපි වෙහෙසෙනවා.
அந்த கடனை செலுத்தக்கூடிய வகையிலே எமது பொருளாதாரத்தை வளர்ப்பதாக வளர்ப்பதற்கு நாங்கள் முயற்சித்து வருகிறோம்.
නතර වී තිබුණු ව්‍යාපෘති යලි ආරම්භ කරන්න පටන් අරන් තිබෙනවා.
ஸ்தம்பிதமடைந்த கை துறையை கைத்தொழில் துறையை மீண்டும் கட்டியெழுப்பி வருகின்றோம்.
අලුත් ව්‍යාපෘති රැසක් යලි ආරම්භ කරන්න පටන් අරගෙන තිබෙනවා.
பல்வேறு புதிய திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம்.
සියලු ක්ෂේත්‍ර රටේ අලුත් ඉලක්කයන් හඹාගෙන යන්න පටන් අරන් තිබෙනවා.
அனைத்து துறைகளிலுமே புதிதாக ஒரு இலக்குக்கு பயணிப்பதற்கு ஆரம்பித்து வருகின்றோம்.
සෑම ක්ෂේත්‍රයක්ම ගත්තාම
அனைத்து துறைகளையும் எடுத்துக்கொண்டால்
ගිය වසරට වඩා මේ වසරේ
கடந்த வருடத்தை விட இந்த வருடத்திலே புதிய வளர்ச்சியை கைப்பற்றி இருக்கின்றது.
අලුත් ප්‍රගතියක් අලුත් වර්ධනයක් පෙන්නුම් කරන් තිබෙනවා. ඔබගේ පොල් ආශ්‍රිත කර්මාන්ත බැලුවත්, තේ ආශ්‍රිත කර්මාන්ත බැලුවත්, සංචාර කර්මාන්ත බැලුවත්, අනෙකුත් අපනයන ආදායම් ක්ෂේත්‍ර බැලුවත්,
உங்களுடைய தென்னை பயிர்ச்செய்கை துறை, தேயிலைத்துறை, சுற்றுலாத்துறை, ஏனைய ஏற்றுமதி துறைகள் எடுத்தாலும்,
ඍජු විදේශ ආයෝජන ගලාගෙන ඒම දෙස බැලුවත්,
நேரடி முதலீடுகளை எடுத்துக்கொண்டாலும், இவை அனைத்து துறைகளிலுமே
මේ ක්ෂේත්‍රවල ගිය වසරට වඩා විශාල වර්ධනයක් අපි අත්පත් කරගෙන තිබෙනවා.
கடந்த வருடத்தை விட நாங்கள் வளர்ச்சியை கைப்பற்றியிருக்கிறோம்.
ඒ නිසා